கும்பகோணம் அருகே உலக பிரசித்தி பெற்ற கல் கருட தலமாகவும் நூத்தி எட்டு வைணவ தலங்களில் இருபதாவது தலமாக போற்றப்படும் நாச்சியார் கோவில் சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் மார்கழி தெப்போற்சவம் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவிலில் சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் சீனிவாச பெருமாளும் வஞ்சுளவள்ளி தாயாரும் தம்பதி சமேதரராய் திருமண கோலத்தில் நின்ற நிலையில் அருள்பாலிப்பதால் இங்கு தாயாருக்கென்று தனி சன்னதி இல்லை. நூற்றி எட்டு வைணவ தலங்களில் இருபதாவது திவ்ய தேசமாகவும் சோழ நாட்டு திருப்பதிகள் நாற்பதில் பதினான்காவது திவ்ய தேசமாகவும் போற்றப்படுகிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் மார்கழி தெப்போற்சவம் பத்து நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல இவ்வாண்டு கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான எட்டாம் நாளான இன்று வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சீனிவாச பெருமாள் வஞ்சுளவள்ளி தாயார் முத்தங்கி அலங்காரத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்க பட்டாச்சாரியார் பாசுரங்கள் பாட பரமபத வாசலை கடந்து வந்தார். அவருடன் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் பரமபத வாசல் கடந்து வந்தனர். பிரகார உலா வந்த சுவாமியை தரிசனம் செய்தனர். நாளை ஒன்பதாம் நாளான இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தெப்போற்சவமும் பத்தாம் நாளான இருபத்தி ஐந்தாம் தேதி சப்தாவர்ணமும் நடைபெறும். நிறைவாக பதினோராம் நாள் இருபத்தி ஆறாம் தேதி விடையாட்சியுடன் இவ்வாண்டிற்கான மார்கழி தெப்போற்சவம் இனிதே நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் பிரபாகரன், கோவில் பட்டாச்சாரியார் கோபி மற்றும் கோவில் நிர்வாகிகள், பணியாளர்கள், உபயோகதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.